Hi guys, welcome back to Girls Expect. இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்போர்ட் பண்ணாத சீரியல் வந்து சில மாதங்களே ஆன சீரியல் கம்மிங் எண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு பிஃபோர் நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். பட் இது ரியலாக அன்எக்ஸ்பெக்டட் தான். அதாவது coming soon new serial Sutrumili Sudarai three P M அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மேபி பூங்காற்று திரும்புமா டைம் ஸ்லாட் சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சா டைம் ஸ்லாட்லாம் கிடையாது, சீரியலுக்கு எண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் எண்ட் பண்ண போகிறாங்க. இந்த சீரியல் கம்மிங் சாட்டர்டேவோட Climax எபிசோடு எண்ட் ஆக போகுது. ஸோ இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா சீரியல் வந்து ஏப்ரல் மந்த்து தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்குள்ளே எண்ட் பண்ணுறது அஸ்யூ. பட் இந்த சீரியல் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ஃபைனலாக இந்த சீரியலை கம்மிங் வீக்கோட, அதாவது கம்மிங் சாட்டர்டேவோட எண்ட் பண்ண போகிறாங்க, ஜான்வரி த்ரீ. இந்த சீரியல் ஒரு பிக் எக்ஸ்பெக்டேஷனோட வந்துச்சு. ஸோ சீரியல் எண்ட் ஆக போகுது. ஸோ கம்மிங் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக சுற்றுமிழி சுடரே வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ புது சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது நிறையவே எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.